மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற 100 நாட்களில் 15 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து குருஷேத்ராவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மத்திய பாஜக அரசு ஏழைகள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளதாக கூறினார். குறிப்பாக லட்சாதிபதி சகோதரி திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டு கடந்த 100 நாட்களில் 11 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் லட்சாதிபதி ஆக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு 3 கோடி வீடுகள் கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். 70 வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஆண்டிற்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெறும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய பாஜக அரசு முடிவு செய்திருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு ஹரியானாவின் வளர்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறிய அவர், முதலீடு மற்றும் வருமானத்தில் நாட்டின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக இம்மாநிலம் உருவெடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் பாதுகாப்பான மற்றும் வளமான பகுதியாக உருவாக்கப்படும் என பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தோடாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தற்போது நடைபெறவுள்ள தேர்தல் ஜம்மு காஷ்மீரின் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதாக அமையும் என்றார். இங்குள்ள அரசியல் கட்சிகள் மக்கள் நலனை புறந்தள்ளி அவர்களது குடும்ப நலனில் மட்டுமே அக்கறை காட்டுவதாக கூறினார். வாரிசுகளை மட்டுமே வளர்த்துவிடும் இத்தகைய கட்சிகள் மக்களை திசை திருப்பும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினார். இங்குள்ள இளைஞர்கள் தீவிரவாதத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அதேபோன்று குழந்தைகளும் தங்களுக்கு தரமான கல்வி கிடைக்காதா என்ற ஏக்கத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த சில ஆண்டுகளாக இந்த யூனியன் பிரதேசத்தில் உள்ள இளைஞர்களின் மேம்பாட்டிற்காக பாஜக அரசு பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை தொடங்கியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். தோடாவில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டதன் மூலம் இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஹிந்தி தினத்தையொட்டி பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஹிந்தி தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஹிந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய மொழிகள் அனைத்தும் நாட்டின் பாரம்பரியத்தையும் பெருமையையும் வெளிப்படுத்துபவை என்றும் அவற்றை வளப்படுத்தும் நடவடிக்கையை மேற்கொள்ளாதவரை வளர்ச்சி சாத்தியமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு இந்திய மொழிகளுக்கும் ஹிந்திக்கும் இடையே பிரிக்க முடியாத தொடர்பு இருப்பதாகவும் அம்மொழியை அலுவல் மொழியாக அங்கீகரித்து இந்த ஆண்டுடன் 75 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாளையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற பவள விழா மற்றும் 4வது அகில இந்திய அலுவல் மொழி மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய அமித்ஷா, அனைத்து மொழிகளையும் வலுப்படுத்துவதன் மூலமே வலிமையான தேசத்தை உருவாக்க முடியும் என்றார். ஹிந்தி தினத்தையொட்டி பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக ஹிந்தி திகழ்வதாகவும் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவதாகவும் கூறியுள்ளார்.
மெட்ரோ ரயில் உள்ளிட்ட தமிழக திட்டங்களுக்கான மத்திய நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமரை சந்திக்கவிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு 17 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட அவர் இன்று காலை சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் தமது அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக கூறினார். உலகின் தலைசிறந்த 25 நிறுவனங்களுடன் சுமார் 7,600 கோடி ரூபாய் மதிப்பில் தொழில் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் 11,516 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் மீண்டும் உற்பத்தியை தொடங்க ஃபோர்டு நிறுவனம் முன்வந்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினார். மேலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான மத்திய நிதி, கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்தவிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் அமைந்துள்ள பவானி அம்மன் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட தங்கத்தேர் வெள்ளோட்டம் விடப்பட்டது. 8,54,00,000 ரூபாய் மதிப்பில் 15 அடி உயரம் 5 அடி அகலம் கொண்ட இந்த தேர் வெள்ளோட்ட நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu, கைத்தறி மற்றும் கதர்நூல் துறை அமைச்சர் காந்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, நாளை தமிழகம் முழுவதும் 101 திருக்கோவில்களுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். பெருநகர சென்னை மாநகராட்சி, தாம்பரம் மற்றும் ஆவடி மாநகராட்சிகள் மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் எதிர்வரும் வடகிழக்கு பருவமழைக்கான பேரிடர் ஆயத்த பணிகள் தொடர்பாக தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அரசு உயர் அலுவலர்களுடன் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். இதில் மாநகராட்சி ஆணையர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் தங்களது பகுதிகளில் மேற்கொண்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தலைமைச் செயலரிடம் எடுத்துரைத்தனர். அப்போது பேசிய தலைமைச் செயலாளர், அக்டோபர் 15ஆம் தேதிக்குள் பேரிடர் தணிப்பு பணிகளை முடிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரி பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழிலியல் கூட்டுறவு சங்கம் சார்பில் 30ஆம் ஆண்டு கொலு பொம்மை விற்பனை மற்றும் கண்காட்சி துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் புதுச்சேரி சுற்றுலா மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விற்பனையை தொடங்கி வைத்தார். காங்கேயத்தை அடுத்த மரவம்பாளையம் பஞ்சாயத்துக்குட்பட்ட செம்மன்குழி பாளையம் கிராமத்தில் விவசாயி ஒருவர் தனது ஆடுகளை பட்டியில் அடைத்துவிட்டு சென்றுள்ளார். அதிகாலை அங்கு சுற்றித் திரிந்த தெருநாய்கள் பட்டிக்குள் நுழைந்து ஆடுகளை கடித்தும் துரத்தியும் உள்ளது. இதில் தப்பிய செம்மறி ஆடுகள் அங்கிருந்து ஓடிய போது அருகிலிருந்த 40 அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்தன. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காங்கேயம் தீயணைப்பு வீரர்கள் கயிறு மூலம் ஆடுகளை மீட்டனர். இதில் 17 ஆடுகள் பலியானது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திண்டுக்கல் பூ மார்க்கெட்டில் ஆவணி மாத கடைசி முகூர்த்தம் என்பதால் பூக்களின் விலை உயர்ந்து காணப்பட்டது. சாதாரண நாட்களில் 400 ரூபாய் வரை விற்கப்பட்டு வந்த மல்லிகை பூ தற்போது 2000 ரூபாய் வரை விற்பனையாகிறது. இதேபோல் முல்லை 500 ரூபாய்க்கும் கனகாம்பரம் 1500 ரூபாய்க்கும் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படுகிறது. இங்கிருந்து கொள்முதல் செய்யப்படும் பூக்கள் வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது.